ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலையிட்டு சபரிமலைக்கு ஐயப்பனை தரிசனம் காண்றதுக்கு வந்து செல்வார்கள். அப்படி வந்து வீட்டில் வந்து மாலை போட்டு விரதம் இருக்கும்போது வந்து பெண்கள் வந்து வீட்டில் வந்து என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, எவ்வாறு விரதத்தை மேற்கொள்ளும்னு சொல்லி தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால் இந்த பதிவு வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய Thilaksmani YouTube channel first time பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்கள் வீட்டில் யாராவது வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தா, ஏன் நீங்களே கூட மாலை போட்டிருந்தா உங்களை ஐயப்பனை பிடிக்கும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நீங்கள் வீடியோ பார்க்க தொடங்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய குடும்பத்திற்காகவும் நமக்காகவும் வேண்டிதான் நம்மளுடைய குடும்பத்து ஆண்கள் வந்து மாலை போடுறாங்க. இது உண்மைதான். அவங்க வந்து ஏதாவது ஒரு காரணத்திற்காக மாலை போடுறாங்கன்னா நம்மளை வந்து முழு மனசோட ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம். எந்த விதத்தில் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தடங்களாக வந்து இருக்கவே கூடாது. அவங்களுக்கு வந்து எந்த உதவி செய்ய வேண்டும் என்றாலும் வந்து மனம் தளராமல் முகம் சுளிக்காமல் வந்து செய்து கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி விரதம் இருப்பவங்களுக்கு வந்து நாம் வந்து உதவி செய்கிறோன்னா வந்து கண்டிப்பாக வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும், ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா வந்து இப்படி வந்து மாலை போட்டு விரதம் இருப்பவங்களுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு செய்கிற உதவியும் வந்து நமக்கு வந்து பல மடங்கு வந்து நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அவங்க வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு நேரடியாகவே ஐயப்பனை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வராங்க. அதனால் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற புண்ணியத்துலேயும் வந்து முக்கால்வாசி வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து நாம் வந்து எந்த சலிப்பும் இல்லாமல் கஷ்டப்படாமல் வந்து இந்த 48 நாட்கள் வந்து அவங்க எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுத்து வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் செய்ய வேண்டும். முழுக்க முழுக்க நீங்கள் இந்த பிறவியில் பிறந்ததுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நன்றி சொல்லுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டில் மாலை போட்டிருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து சேவை பண்ணுறது வந்து அந்த ஐயப்பனுக்கே சேவை பண்ணுற மாதிரி தான் சொல்லி சொல்கிறாங்க. நம்மளுடைய பிள்ளைகளோ கணவரோ மாலை போட்டிருந்தா வந்து நாம் வந்து அவங்கள வந்து ஐயப்பனாக தான் நினச்சி தான் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து எல்லா உதவிகளுமே செய்ய வேண்டும். ஐயப்பனே உங்கள் வீட்டுக்கு வந்து 48 நாட்கள் தங்குறாங்க அப்படிங்கிறத வந்து மனசில் நினைத்து கொண்டு உங்களுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி கொண்டு வர வேண்டும். அவர்களை ஐயப்பனாக நினைத்து தான் நீங்கள் வந்து எல்லா உதவியும் வந்து செய்ய வேண்டும். மாலை போட்ட பின்பு வந்து அவர்களை வந்து கோபப்படுத்தக்கூடாது, மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி வந்து நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் வந்து நடத்தக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வந்து தயவு செய்து உருவாக்கி விடாதீர்கள். ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்ட பின்பு வந்து அவங்க வந்து உங்கள் கணவராக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக சுவாமி என்றே சொல்ல வேண்டும். பின்பு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் கணவராக இருந்தால் வந்து மாலை போட்டிருக்கவங்களிடம் வந்து ஒரு 3 அடி தள்ளி நின்றே நீங்கள் எதுனாலும் கொடுக்கலாம், பேசலாம். கண்டிப்பாக வந்து உறவு முறை சொல்லி வந்து கூப்பிடவே கூடாது. அதை வந்து யாரும் வந்து மறந்து விடாதீர்கள். இப்போது ஐயப்ப பக்தர்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்குது, வெளியே ஹோட்டல்லலாம் சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு வந்து சந்தேகம் இருக்குது.
ஆனால் வந்து முடிஞ்ச அளவு வந்து இந்த 48 நாட்களும் வந்து வீட்டிலையே சமையல் செய்து சாப்பிட்றதுக்கு பாருங்கள். ஹோட்டலில் சாப்பிட்றத வந்து கொஞ்சம் வந்து தவிர்த்து விடுங்கள். இப்போ வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து கண்டிப்பாக அவர்கள் சமைத்த சாப்பாடை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடக்கூடாது. அந்த மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்கள் வந்து அவர்கள் அம்மா வீட்டுக்கு போக வேண்டுமென்றாலும் வந்து போய்க்கிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஆண்கள் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து தங்கி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த 5 நாட்களோ இந்த 3 நாட்களோ நீங்கள் வந்து கோவிலில் கூட தங்கி இருந்து கூட வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அவர்கள் கையால் செய்த சாப்பாடை வந்து சாப்பிடக்கூடாது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐயப்பன் வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர். இப்படின்னு வந்து அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஐயப்பனுக்கு வந்து சமையல் வந்து செய்து கொடுத்தால் வந்து பாவம் பிடிக்கும். அது ஐயப்பன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர். அதனால் வந்து ஐயப்பனுக்கு வந்து நாம் வந்து பாவம் செய்யக்கூடாது. இப்படி செய்தால் வந்து நிச்சயமாக வந்து பாவம் நமக்கு வரும். அவர்கள் இருக்கும் இடத்தில் வந்து நாம் வந்து எந்த ஒரு செயலுமே செய்யக்கூடாது. 5 நாட்களாக இருந்தாலும் சரி, 3 நாட்களாக இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு வந்து முழுமையாக நீங்கள் வந்து விலகி இருக்க வேண்டும். பின்பு ஐயப்பன் படத்தை வந்து பூஜை அறையில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சு தான் வந்து பூஜை செய்வாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து குளிச்சுட்டு இரு வேளைகளிலும் பூஜை செய்வார்கள். இந்த இரு வேளைகளிலும் ஏதாவது ஒரு வேளைகளில் வந்து கண்டிப்பாக வந்து பிரசாதம் வைத்து வந்து ஐயப்பனை வழிபாடு செய்ய வேண்டும். காலையில் பால் பழம் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். மாலை பொழுதில் வந்து ஏதாவது பிரசாதம் வைத்து வழிபாடு செய்யலாம். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வந்து பாலும் பழமும் மட்டும் வைத்து வந்து ஐயப்பனுக்கு வழிபாடு செய்வார்கள். பின்பு வந்து அதை வந்து அவங்க சாப்பிட்டுட்டு வந்து விரதத்தை வந்து கடைபிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. மதியானம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேளை சாப்பிடுவாங்க. பின்பு ராத்திரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டம்ளர் பாலும் அதுக்கப்புறம் பிரசாதம் வந்து ஏதாவது செஞ்சு வச்சுருப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரசாதம் செஞ்சு வச்சுருப்போம். அதை வந்து ஐயப்பனுக்கு படைச்சிட்டு வந்து அவங்களுக்கு கொடுப்போம். அதை அவங்க சாப்பிட்டுட்டு வந்து அன்னைக்குள்ள விரதத்தை வந்து முடிச்சுக்கிடுவாங்க. இப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் உள்ள சாமி வந்து அவங்க குருசாமி சொன்ன முறைப்படி வந்து விரதம் இருந்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்கள் வந்து எல்லாமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காலி ஆக ஆக வந்து நீங்களே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து பூஜை நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து பத்தி சூடகம் இல்லைன்னா வந்து கொஞ்சம் டக்குன்னு வந்து கோவம் வந்துடும். அதனால் வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து முடிய முடிய எல்லாமே வந்து வாங்கி வைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. பின்பு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து அவங்க வந்து ஒரு 6 மணிக்கு முழிக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 5:30க்கே முழிச்சு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகள் எல்லாமே குளிச்சுட்டு செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அவங்க பூஜை பண்ணுற நேரமும் வந்து கரெக்டாக இருக்கும். பின்பு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காலையில் எலும்பி முழிக்கும் போது வந்து நீங்கள் வந்து உங்கள் முகத்தில் முழிச்சு வந்து அவங்க வந்து எலும்பக்கூடாது. அதனால் வந்து அவங்க எலும்பும் போது வந்து நீங்கள் வந்து தனியாக போயிடணும். பின்பு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க டெய்லி படுத்திருக்கிற இடத்த வந்து தினமும் பெருக்கி மாப் போட வேண்டும். கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்களுடைய துணியை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்களே வந்து துவைச்சி காய போட்டுருவாங்க. அவங்க துவைச்சி காய போடுற கொடியிலையோ அவங்க துணி பக்கத்துல எக்காரணத்தை கொண்டு நம்மளோட துணி வந்து போடக்கூடாது. அதை வந்து யாரும் வந்து மறந்துடாதீங்க. இப்போ ஒரு சில வீடெலாம் சின்ன வீடாக தான் இருக்கும். எனக்கு வந்து காய போடுறதுக்கு இடம் எல்லாம் தனியாக கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து முதலில் வந்து அவங்களோட சாமிகளோட துணிகளை வந்து காய போட்ட பின்னர் அதை எடுத்து மடித்து வச்சுட்டு திரும்ப உங்களோட துணியை வந்து துவைச்சி போட்டு கொடுங்க. இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். பின்பு வந்து கண்டிப்பாக வந்து இந்த 48 நாட்கள் வந்து அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அந்த அசைவம் சாப்பாடு செஞ்ச பாத்திரத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்போ வந்து டக்குன்னு வந்து கருவேப்பிலை இல்லை மிளகாய் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க வந்து டக்குன்னு பக்கத்து வீட்டில் போய் கடன் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் வந்து இந்த 48 நாட்கள் வந்து யாரும் யார் வீட்லேயும் போயிட்டு வந்து கடன் வாங்காதீர்கள். உங்கள் வீட்டில் வந்து என்ன பொருள் இருக்கோ அதை வைத்து சமையல் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு முன்னக்கூட்டியே வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சிடுறது வந்து ரொம்பவே நல்லது. பின்பு பார்த்திங்கன்னா வந்து காலணிகள் வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து போட மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து நம்மளுடைய காலணிகளை வந்து நம்ம வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக வைக்கணும். ஐயப்ப பக்தர்கள் நடமாடுற இடத்துல வந்து நம்மளோட காலணிகள் வந்து கிடக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து போடக்கூடாது, மறந்துடாதீர்கள். பூஜை அறையில் ஏற்றுற விளக்கு வந்து 48 நாளும் கழுவணுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து கிடையவே கிடையாது. 48 நாட்கள் ஒரே விளக்கில் வைத்து கூட நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். விளக்கு வந்து ஏதாவது கருப்பு நிறத்தில் ஏதாவது அப்படி மாறி இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வீட்டில் வந்து குழந்தைகள் ஸ்கூலுக்கு போவாங்க, இல்லைன்னா பிள்ளைகள் வந்து காலேஜ் போவாங்க. அவங்கக்கிட்டே வந்து நீங்கள் வந்து முறைப்படி சொல்லி விட்டுருங்க. வீட்டில் வந்து அப்பா அண்ணன் இப்படி மாலை போட்டிருக்காங்க, அதனால வந்து நீங்கள் சாப்பாடு வாங்கி வந்து சாப்பிடக்கூடாது, முட்டை கூட நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிள்ளைகள்கிட்டயோ குழந்தைகள்கிட்டயோ வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி விடுங்கள்.
நண்பர்களிடமிருந்து
அதை வந்து மறந்துடாதீர்கள். இப்போ ஐயப்ப பக்தர்கள் வந்து நம்ம வீட்டில் உள்ள கணவரோ பிள்ளைகளோ யாரோ இருமுடி கட்டி வந்து ஐயப்பனை தரிசனம் காண்றதுக்கு செல்லும் போது வந்து அவங்க வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வைத்து விட்டு செல்வார்கள். அது வந்து அணையா விளக்காக வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்படி இல்லை என்றால் வந்து அவர்கள் வந்து பூஜை செய்த நேரத்தில் வந்து காலையிலும் மாலையிலும் இரு வேளைகளிலும் வந்து நாம் வந்து பூஜை செய்து வந்து வழிபாடு செய்யலாம். என்னுடைய சுவாமி உங்களை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க, நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரணும்னு சொல்லிட்டு நீங்களும் மனம் உருக வந்து வேண்டிக் கொள்ளலாம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் இருந்து வந்து சுவாமி கிளம்பி ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வர வரைக்கும் நாங்கள் வந்து அணையா விளக்கு வச்சுருப்போம். நீங்களும் முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து அணையா விளக்கு வைக்கிறதுக்கு வந்து பாருங்கள். இப்போ வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து சபரிமலைக்கெல்லாம் போயிட்டு வந்த பின்பு வந்து அவர்கள் பயன்படுத்திய துணி, அப்புறம் ஐயப்பனுடைய படங்கள், அப்புறம் அவங்களுக்கு தனியாக வச்சிருந்த தட்டு டம்ளர் எல்லாமே எடுத்து பெட்ஷீட் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் வந்து எங்கே வைப்பீங்களோ வந்து ஒரு சிலவங்க வந்து அட்டைப்பெட்டியில் வச்சு மேலே வச்சுருப்பாங்க. அதை அப்படியே எடுத்து வந்து தனியாக வந்து வச்சுக்கிடுங்க. அவங்க பயன்படுத்தின பொருளை வந்து மற்ற நேரங்களில் பயன்படுத்தக்கூடாது. மற்ற தினமும் பயன்படுத்திய பொருட்களை வந்து இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கும்போது வந்து அவர்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. எல்லாரும் வந்து மனசில் வச்சுக்கிடுங்க. சபரிமலைக்கு போயிட்டு வந்த அன்னைக்கே அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் மாலை எல்லாமே கலத்திட்டு அவங்களுடைய பொருட்கள் எல்லாமே அப்புறப்படுத்திய பின்பு தான் வந்து நீங்கள் வந்து அசைவம் வந்து சாப்பிட வேண்டும். மாலை வந்து நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க முருகன் ஆலயத்திற்கு சென்று கூட கலத்தலாம். அப்படி இல்லைன்னா வந்து அவங்களோட அம்மா கையில் வந்து கலத்தலாம். அது வந்து ரொம்பவே நல்லது. நாங்கள் இப்படி தான் வந்து எங்கள் சுவாமி வந்து மாலை போட்டு விரதம் இருக்கும்போது வந்து நாங்கள் இப்படி தான் வந்து கடைபிடிப்போம். நீங்களும் இப்படியே கடைபிடிங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் ஐயப்பனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.